ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. திருக்கார்த்திகை தீபத் திருநாள் அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்ட கேள்வி. பொதுவாக ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளை கார்த்திகை முருகனுக்கு விரதமாக இருந்து முருக வழிபாடு செய்யக்கூடியது ரொம்ப விசேஷமானது. அதிலும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திரத்தை தீபத் திருநாள், கார்த்திகை தீப நாள் அல்லது பெரிய கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கார்த்திகை அன்னைக்கு ஏற்றக்கூடிய அந்த தீபம் நமக்கு வாழ்க்கையில் ஒளிமயமானதாக நம்மளை மாற்றும். பொதுவாகவே கார்த்திகை மாதம் முழுவதும் தீபம் ஏற்றுவார்கள். வீட்டு வாயிலில் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றுவாங்க. இந்த கார்த்திகை அன்று ஏற்றக்கூடிய தீபத்துக்கு மிகுந்த சக்தி உண்டு. இதில் நிறைய பேர் செய்கிற ஒரு தவறு என்னன்னா, மெழுகுவர்த்தி ஏற்றுவாங்க. அது தவறானது. மெழுகுவர்த்தி ஏற்றக்கூடாது. அகல் விளக்கு வாங்கி, மண் அகல் விளக்கு வாங்கி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி, இல்லை பஞ்ச தீபங்கள், 5 எண்ணெய் கலந்த அந்த பஞ்ச தீபங்கள் எண்ணெய் ஊற்றி, இல்லை விளக்கு எண்ணெய் ஊற்றி, அதாவது விளக்கெண்ணெய்ன்னு சொல்கிற ஆமணக்கு எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். அதுதான் சிறப்பு. இந்த மெழுகு திரியில தீபம் ஏற்றுவதனால் நமக்கு எந்த விதமான நேர்மறையான விஷயங்களும் நன்மையும் கிடைப்பதில்லை. ஆனால் அது எளிமையாக இருக்குது ஏற்றுவதற்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பண்ணுறாங்க. அது தவறான விஷயம். அதனால் அகல் தீபம் ஏற்றுங்க. அகல் விளக்கு வைத்து அதில் எண்ணெய் திரி ஊற்றி தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. அப்படி தீபம் ஏற்றும் போது நம்ம எத்தனை தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறதும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பொதுவாக ஒத்த படையில் தீபம் ஏற்ற வேண்டும். 3, 5, 7, 9, 27, 54 இப்படி ஒற்றைப்படையில் தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமானது. அதனால் 9 மடங்குகளாக ஏற்றலாம்னு சொல்லுவாங்க. 9, 18, 27 இப்படி அந்த 9ஓட மடங்குகளாக நம்ம தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமானது. அப்படி தீபம் ஏற்றினால் நம் நினைத்த காரியங்கள் நடக்கும். அதே போல் இந்த தீப திருநாள்னு சொல்லப்படுறது எவ்வளோ முருகனுக்கு ரொம்ப விசேஷமோ அதே போல் சிவபெருமானுக்கும் ரொம்ப உகந்த நாள். சிவபெருமானுக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிமுடி காணாத அக்னி ரூபமாக, அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் அவரை தரிசிக்க வரும்போது அவர் ஒரு ஒளி பிளம்பாக சிவன் காட்சி கொடுக்கிறார். அப்போ பிரம்மா அன்னப்பறவையாக மேல் நோக்கி போகிறார். விஷ்ணு பகவான் மேல் நோக்கி நம்ம போக முடியாதுன்னு சொல்லி கீழ் பாதத்தை திருவடியை தரிசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாராக ரூபம், பன்றி ரூபம் எடுத்து கீழே போறார் அப்படின்னு வரலாறு. அது நடந்த நாள் தான் இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள். அதை நினைவுறுத்தும் வரையில தான் நம்ம சொக்கப்பனை அப்படின்னு சொல்லிட்டு, சொக்கப்பனைன்னு சொல்லிட்டு பனை மரத்துலேருந்து வரக்கூடிய இந்த ஓலைகளெல்லாம் எடுத்து அங்கே நடந்த அந்த திருவண்ணாமலை நடந்த அந்த அக்னி பிளம்பாக இறைவன் காட்சி கொடுத்ததை நினைவுறும் வகையில தான் இந்த அக்னியை நம்ம எரிக்கிறோம். அது எல்லா கோயில்களையும் நடக்கும். சில முக்கிய வீதிகளில் பெரிய தெருக்கள்லையும் பண்ணுவாங்க. நிறைய ஓலை, பனை ஓலையெல்லாம் வைத்து, இல்லை தென்னை ஓலைகள் வைத்து, அதுக்கு நடுவில் வந்து இந்த கோயிலில் உள்ள அந்த கழிவு திரியெல்லாம் அதில் போட்டு ஏற்றி அதை எரிய விடுவாங்க. அதே போல் நிறைய பேர் வீடுகள்லையும் இது செய்வாங்க. என்னென்னா, வீட்டில் வந்து தீபம் ஏற்றுவோம். வீட்டில் ஒவ்வொரு தடவை தீபம் ஏற்றுவோம். அந்த தீபம் ஏற்றும் போது சின்ன கழிவு எண்ணெய் வரும். அந்த விளக்குல கசடு எண்ணெய், அந்த மொட்டை திரி, அதாவது நல்லா எரிஞ்சு மிச்ச திரி இருக்கும், அதெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. எடுத்து வச்சிருந்து இந்த கார்த்திகை அன்று இந்த சொக்கப்பனை ஏற்றும் போது அது போடுவாங்க. அந்த வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த திரி, அந்த எண்ணெய்கள், கழிவு எண்ணெய்கள், இந்த கசடு எண்ணெய்லாம் போட்டு இந்த சொக்கப்பனை பொருத்துவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கங்கிலே வச்சு சொக்கப்பனைன்னு சுற்றுவாங்க. அப்படி அதுவும் செய்வாங்க. ஆலயங்களில், கோயில்களில் வந்து நிறைய அந்த ஓலைகள் வைத்து ஏற்றுவாங்க. அது வந்து ஜோதி ரூபத்தில் இறைவன் காட்சி தருவாருமாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய அந்த நெருப்பு ஏற்றும் போது அதில் சுவாமியோட வடிவத்தை நாங்களே பார்த்துருக்கோம். அதனால அந்த சொக்கப்பனைன்ட்டு ஒவ்வொரு சிவாலயங்களையும் நடக்கும், முருகன் கோயில்களையும் நடக்கும். அது கார்த்திகை தீபம் என்று தரிசிப்பது ரொம்ப விசேஷம். அந்த கார்த்திகை திருநாள் அன்றைக்கு நம்ம போய் சிவாலயங்களிலோ முருகன் கோயிலோ போய் அந்த சொக்கப்பனை ஏற்றுவதை நாம் பார்க்க வேண்டும். மலைகள் இருக்கக்கூடிய எல்லா மலைகளிலுமே தீபம் ஏற்றுவாங்க. மலை மேலே தீபம் ஏற்றுவாங்க. அந்த தீபம் ஏற்றும் போது அது இறைவன் தீப வடிவில் நமக்கு காட்சி கொடுப்பார், ஒளி வடிவத்தில் காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த தீப திருநாள் கார்த்திகை. தீபத்திலே இறைவன் இருப்பதாக ஐதீகம் இருக்கிறது. தீபத்துல சுவாமி இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தீபம் ஒன்று தான் மேல் நோக்கி இருக்கக்கூடியது, கீழ் நோக்கியே வராது. மிச்ச எல்லா ஐம்பூதங்களும் கீழ் நோக்கி போகக்கூடியது. இப்போ காற்று கீழ் நோக்கி போகும், மண்ணு கீழ் நோக்கி போகும், நீர் கீழ் நோக்கி போகும். ஆனால் நெருப்பு ஒன்று தான் மேல் நோக்கி எரியக்கூடியது. மேல் இருக்கக்கூடிய அந்த இறைவனை காட்டக்கூடியதாக பெரியவங்க அதை கருதுறாங்க. அதனால இந்த கார்த்திகை தீபம் அன்று நம்ம வீட்டில் தீபம் ஏற்றணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள், முருகன் சேத்திரங்கள்ல போய் சுவாமியை வணங்கி இந்த சொக்கப்பனை தரிசிக்க வேண்டும். அதே போல தான தர்மங்கள் செய்யணும். ஒருத்தருக்குனாலும் அன்னதானம் பண்ணுங்க. சாப்பிடுவதற்கு ஒரு அரிசியோ அல்லது உணவோ ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, ஏழைகளுக்கு ஒரு கைப்பிடி அரிசினாலும் கொடுங்க. அன்னதானம் பண்ணுவது ரொம்ப விசேஷமானது. இந்த கார்த்திகை திருநாளில் உங்களுக்கு ஒருவேளை அன்னதானம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அன்னதானம் செய்யுங்க. பக்கத்தில் உங்கள் ஊரில் ஏதாவது மலை மேல் ஆலயங்கள் இருந்தால், மலைக்கு மேலே முருகன் கோயிலோ சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ, மலைக்கு மேலே எந்த கோயில் இருந்தாலும் அந்த மலைக்கு மேலே போய் அந்த சுவாமியை தரிசிக்கணும். நம்ம அப்படி மலையில் ஏறுவதை போல் நாம் வாழ்க்கையில் ஏறுமுகமாக இருப்போம், நம்ம படிப்படியாக முன்னேறுவோம் அப்படிங்கிறத காட்டுறதான். ஒவ்வொரு கார்த்திகைக்கும் மலை ஏறும் வழக்கம் வச்சுருப்பாங்க. நீங்கள் எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மலை இருக்கும். அந்த மலையில் ஏறக்கூடிய வழக்கம் வச்சுருப்பாங்க.
இந்த மலை மேலே ஏன் ஏறுறோம் அப்படின்னா, நம்ம மலையில் ஏறுற போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, கால் வலிக்கும், வேர்க்கும், கிருகிருன்னு வரும், தண்ணி தவிக்கும். அதெல்லாம் மீறி நம்ம மேலே போகும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே போல் நம் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அதெல்லாம் மீறி நாம் போகும்போது நாம் ஒரு ஒளிமயமான நல்ல நிலை அடைய முடியும் என்பதை உணர்த்துவதற்கு தான் இந்த மலை ஏறக்கூடிய தன்மையை வைத்தார்கள். அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் புரிஞ்சிருக்கும் கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் இது கேட்டிருந்தாங்க, கார்த்திகை தீப திருநாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. சரி, அதான் வீடியோவை பதிவிட்டுருவோம், ஒவ்வொருத்தருக்கும் சொல்ல முடியல அப்படின்னா நம்ம வீடியோ பதிவிட்டுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, லைக் பண்ணுறதுல மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.